உடம்புலாம் ரத்த காயம். ஏய் என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க அப்படின்னும் போது, நீங்க தானே சாமி சொன்னீங்க கோபப்படக்கூடாது, யாரையும் பயமுறுத்தக்கூடாது, யாரையும் கடிக்க கூடாதுன்னு சொன்னீங்க, அதனாலதான் நான் கோபம் போடுறதுல பயமும் இல்லை கடிக்கவும் இல்லை. பாருங்க இத்தனை பேர் அடிச்சு நான் அமைதியா தான் இருந்தேன். ஆனா பைத்தியக்காரா, உன்னை நான் அடுத்தவனை கடிக்க கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கேனே தவிர, சீறி பயமுறுத்த கண்ட நேரத்துல பயமுறுத்த கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கேனே தவிர, உன் சீற்றத்தை உனக்கு ஆபத்து வரும்போது காட்டாதன்னு நான் சொல்லவே இல்லை. உனக்கு ஆபத்து வரும்போது அந்த சீற்றத்தை காட்டிதான் உனக்கு இந்த அளவுக்கு ஆயிருக்காது. நான் உன்னை சீற்றத்தை தான் காட்ட சொன்னேன். அந்த சீற்றத்தை நடிப்பா காட்டு. ஏன்னா அப்பதான் உன்னை பாதுகாத்துக்க முடியும். உன்னுடைய கோபம் தான் உனக்கு கேடயம். ஒரு பெண்ணுக்கு கோபம் தாங்க கேடயம். அந்த கோபம் அவ எல்லாத்துலயுமே சிரிச்சுக்கிட்டே ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு பழம் மாதிரி சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தா அந்த பெண்ணை ஏமாத்துறதுக்கு இந்த உலகம் தயாரா இருக்கும். சோ ஒரு பெண்ணுக்கு கேடயம் கோபம். சோ அந்த கோபத்தை அந்தந்த நேரத்துக்கு நாம பயன்படுத்த பழகிக்கணும்னு பாரதியார் சொல்றாரு. ரௌத்திரம் பழகுனா அதான் அர்த்தம். அதனால நம்ம ரௌத்திரமா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு தேவையான போ அந்த ரௌத்திரத்தை ஒரு ஆயுதமா நம்மை தற்பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஆயுதமா அதை பயன்படுத்தணும்.